தமிழகத்தில் ஐந்து ஐபிஎஸ் அதிகாரிகள் அதிரடியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். தமிழக அரசு உத்தரவு. லிஸ்டில் யார் யாரும் உள்ளனர்? தமிழகத்தில் முக்கிய ஐபிஎஸ் அதிகாரிகள் ஐந்து பேரை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி ரயில்வே காவல்துறை டிஜிபியாக வன்னியபெருமாள் மற்றும் மாநில மனித உரிமைகள் ஆணைய ஜிஜியாக எஸ் மல்லிகா மற்றும் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் கூட்டமைப்பு லஞ்ச ஒழிப்பு டிஜிபியாக ராஜீவ்குமார் மற்றும் குடிமை பொருள் வழங்கல் துறை எஸ்பியாக முத்தமிழ் மற்றும் சாலை பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து காவல்துறை ஐஜியாக அபிஷேக் தீக்ஷித் ஆகியோரையும் நியமிக்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்க பயணம் மேற்கொண்ட பிறகு தமிழகம் திரும்பிய நிலையில் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் நியமனம் செய்யப்பட்டார். இதையடுத்து தமிழக அரசில் பல மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக காவல் மற்றும் ஆட்சி பணியில் இருக்கும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய மாற்றம் தொடர்கதையாகி வருகிறது. கடந்த நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி தமிழகத்தில் ஆறு ஐஏஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றமும் செய்யப்பட்டனர். அந்த வகையில் தமிழ்நாட்டினுடைய தலைமை தேர்தல் அதிகாரியாக இருந்த சத்யபிரதா சாஹூ கால்நடை பராமரிப்பு மற்றும் மீன்வளத்துறை மற்றும் பால்வளத்துறை செயலாளராகவும், சுற்றுலாத்துறை ஆணையர் சமயமூர்த்தி மனிதவள மேலாண்மை துறை செயலாளராகவும், தேசிய ஊரக திட்ட இயக்குனர் ஷில்பா பிரபாகர் சதீஷ் சுற்றுலாத்துறை இயக்குநராகவும், தேசிய சுகாதார திட்ட இயக்குநராக அருண் தம்புராஜ் நியமனமும் செய்யப்பட்டார். இதேபோல சிறு குறு தொழில்துறை செயலாளராக அதுல் ஆனந்த் நியமிக்கப்பட்டார். குறிப்பாக சம்கரா சீஷா திட்ட இயக்குநராக இருந்த ஆர்த்தி ஐஏஎஸ் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அலுவலக துணை செயலராக நியமனம் செய்யப்பட்டார். இந்த நிலையில் அந்த மாற்றம் நிகழ்ந்து பதினைந்து நாட்களில் ஐபிஎஸ் அதிகாரிகள் ஐபிஎஸ் அதிகாரிகள் மாற்றமும் நிகழ்ந்துள்ளது. அதன்படி தமிழகத்தில் முக்கிய ஐபிஎஸ் அதிகாரிகள் ஐந்து பேரை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை பிரிவு டிஜிபியாக ராஜீவ்குமார் மற்றும் லஞ்ச ஒழிப்பு பிரிவு டிஜிபியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். ஊரக காவல் படை டிஜிபியாக பதவி வகித்த வன்னியபெருமாள் சென்னை ரயில்வே டிஜிபியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஐஜியாக இருந்த மல்லிகா சென்னை மனித உரிமைகள் ஆணைய ஐஜியாகவும், சென்னை ரயில்வே டிஐஜியாகவும் இருந்த அபிஷேக் தீக்ஷித் போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஐஜியாக பணியிட மாற்றம் பெற்றிருக்கிறார். மேலும் லஞ்ச ஒழிப்பு பிரிவு எஸ்பி முத்தமிழ் செல்வி குற்ற விசாரணை பிரிவு எஸ்பியாகவும் மாற்றப்பட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.